என்னம்மா அப்படி வந்து ஆர்த்தி?
எனக்கு வந்த சோதனை ஏன் கேட்குறீ? இப்போ சாமி இருங்க உங்ககிட்ட.
அதாவது
உங்களை யார் இப்போ இடையில உட்கார சொன்னது? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன்.
தெரியுது, உன்னுடைய சூழ்நிலை புரியுது. அதாவது
இப்படி வாயை கட்டுப்படுத்துனா நான் என்ன பண்ணுறது? ஐயோ,
ஐயப்பன் மாலை போட்டிருக்காளே, எப்படி உங்கள்கிட்ட பேசுறது அப்படின்னு உன்னுடைய தயக்கம் தெரியுது. தொழிலுக்கு வந்துட்டான், வேற என்ன பண்றது?
சீசனை முடியாமல் இப்போ உங்களை யார் இப்போ போட்டு வர சொன்னது?
நாங்கள் எப்போவுமே ஆவணியில் போட்டுருவோம். ஐப்பசி முதல் தேதியில் முன்னாடி கிளம்பிடுவோம். இந்த வருஷம் புரட்டாசி லாஸ்ட்டாக கிளம்புறோம், தீபாவளி வர்றதுனால. அதனால என்னம்மா வாடா, அதான் நாங்கள் காலையில் போய் மா பாவம் மன்னிப்பு கேட்போம்ல.
நீங்கள் கேட்பியே, நீங்கள் கேட்பியே சாமி, நாங்கள் கேட்கணுமே.
உன் சாமியை நாங்கள் அறிந்து அறியாமலும். சரி, உனக்கும் சேர்த்து நான் கேட்டுக்கிறேன் விடு.
உங்களுக்கு சரியாக போயிடும், ஆனால் எங்களுக்கு அது அப்படி இல்லை.
இல்லைண்ணே இந்த கடை.
ஆமாம்.
அம்மா ஆர்த்தி, என்ன அப்படி வந்திய?
ஆ நான் என்ன பண்ணுறது?
இப்போ நம்ம ஏன் பேசுகிறோம் தெரியுமா?
ஆ ஏன்?
அவர் ஆர்மனு நன்றாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஒரு சிறந்த ராஜநடிகர். அவர் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்காரு, அதுக்காண்டி பேசுகிறேன்.
ஆமாம்,
அவர் ட்ரெஸ் மாற்றிட்டு சைடுக்கு வந்துட்டாருன்னா நம்ம கதையை அதை விட நிறைவு பண்ணிக்கலாம்.
அது என்னமோ உண்மைதான்.
ஆ
அதெல்லாம் பற்றி இப்போ கவலைப்பட கிடையாது.
என்னதான் உன் பிரச்சனை?
என் கதையை விட இப்போ உள்ள கதை பெரும்பாடாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது?
என் என்னம்மா
எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு நானும் ஒன்று பண்ணினேன். அது ஏன்டா பண்ணுனமுடாகி போச்சு.
என்னங்க சொல்றிய?
ஆமாம், கல்யாணம் பண்ணிட்டு இருக்க முடியலன்னு எங்கள் ஆயி வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ
எங்கள் ஆயி வீட்டில் பக்கத்தில் ஒரு கிழவனுக்கு கொல்லையில் கொண்டு போகிறதுக்கு மனுஷனை நிம்மதியாக தூங்க விட்றாரு அந்த கிழவன்.
என்னங்க சொல்றிய?
எனக்கு தூக்கம். நான் ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவ நைட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
சரி பார்த்து முடிச்சுட்டு வந்து பகல் வேலை தானேன்னு மாற்றி விட்டாங்க.
ஆ சரி.
படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த கிழவனுக்கு பேதியில் கொண்டு போகிறதுக்கு என்ன நினச்சாருன்னு தெரியல.
ம்
ஆறு மணிக்கெல்லாம் வந்து வீட்டில் உக்காந்துட்டார் வாசப்படியில்.
என்னங்க சொல்றிய?
ஆமாம், அந்த கிழவனுக்கு என்ன நினப்பு வந்துச்சோ தெரியலை.
ஆ ஆ
எங்கள் அம்மா எங்கள் அம்மா பார்த்தா தூங்கிக்கிட்டு இருந்ததை எந்திரிமா எந்திரிமான்னு எழுப்பி விட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது.
ஆ என்னங்க சொல்றிய?
ஆமாம், எங்கே தான் உன் மவளை காணாங்கிறதுக்கு.
ஆ
அட ஏப்பப்பா ஆறு மணிக்கெல்லாம் வந்து எழுப்புற, அவ எத் ஒம்பது மணிக்கு தான் எந்திரிப்பா, மத்தியான வேலைக்கு போகிறதுக்காக தூங்கட்டும்னு சொல்ல.
ம்
இருமா வர்றேன்னு என்ன பண்ணி தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி விட்டாரு.
ம்
சரி தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி விட்டாருன்னு சொல்லிட்டு எதுக்கு தத்தப்ப எந்திரிக்கிற, இது எழுப்பி விட்ட அப்படின்ட்டு, உன்னைய பார்க்கையில எனக்கு என் பொண்டாட்டியாக வந்துருச்சுடின்ட்டாரு.
என்னங்க சொல்றிய? ஆ
அந்த கிழவனுக்கு பொண்டாட்டியாக நினப்பு வந்து ஏன் தூக்கத்தை கெடுக்கிறதுக்காக கடந்து இது பண்ணாரு.
அதானே,
தூங்கி பத்து மணிக்கு போகிறவ எட்டு மணிக்கு எந்திரிச்சாலும் கிளம்பி போயிடுவேன். ஆறு மணி கூட ஆகலை, நாலரைதான் ஆகுது. வந்தோன்னே எழுப்பி விட்டு தண்ணியை ஊற்றி விட்டு என் பொண்டாட்டியாக வந்துச்சுன்னா எம்புட்டு எம் எம்புட்டு கொழுப்பு இந்த கிழவனுக்கு.
என்னங்க சொல்றிய?
ஆமாம், நான் அப்பயும் மறுபடியும் கேட்குறேன் அரை தூக்கத்திலே, ஏத்தத்த என்னைய பார்த்தா உன் பொண்டாட்டி நினப்பு மாதிரியா தெரியுது, நீ என்ன வேட்டி பிடிச்சி வேட்டி கட்டிட்டு போகிறது இதே சரியில்லையே, நம்ம மட்டும் நல்லா தானே அங்கே நான் உட்காந்துருந்தேன், இப்போ என்ன இப்படி தலையை கவுத்திக்கிட்டு இப்போ எங்கிட்டு போயிட்டு வரப்ப?
ஆ ம்
காதில் ஒழுகலை பெருசுக்கு.
ம் ம் ஆ ஆ சரி கிளம்புதா?
சரி அது இருந்துட்டு போட்டும்.
சரி. ஆ
என்ன வர்றதெல்லாம் இப்படி சொல்லிவிட்டு சைடில் கிளம்புனா என்ன அர்த்தம்? ஆ
நம்ம அண்ணன் நாடக வெறியர், ரசிகர்ல வெறியர்.
நாடக வெறியற இருந்துட்டு போட்டு என்ன கல்யாணம் முடிகிறத பார்க்கங்களாட்டி ஒரு வாட்டில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு போனால் என்ன அர்த்தம்?
எங்க மாலை வாங்க போறா.
மாலை வாங்க. சரி சரி, ஓ ஒரு மாலை வாங்கிட்டு வந்து இப்போ கல்யாணம் நடக்கணும்.
ம் அப்புறம் என்னாச்சு?
சரி அப்போ போயிட்டு வரட்டும். சரின்ட்டு நான் தூங்கிக்கிட்டு நல்லா மறுபடியும் இந்த கிழவன்ட்டு ச ச இது பேச்சு கொடுத்தோம்னா தூங்க விட மாட்டாருன்னு மறுபடியும் போயிட்டு வேறு ரூமில் படுத்து தூங்கிட்டேன். இந்த இரு வர்றேன்ட்டு எங்கள் அம்மா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம் ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
நான் வேறு ரூமில் போய் படுத்துட்டேன். இவருக்கு என்ன நினப்பு வந்துச்சோ தெரியலை. மறுபடி என்ன எழுப்பி விட்டு அந்த குட்டி என்ன காணாமே அப்படின்ட்டு மறுபடியும் எழுப்பி விட்டுக்கிட்டே இருந்தார்.
ஆ ஆ
நான் தான் கேட்டேன், ஏ தாத்தா ஓயாமல் உன் பொண்டாட்டியாக வருது உன் பொண்டாட்டியாக வருதுன்னு சொல்லி என்னையவே எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறியே, நான் வேலைக்கு போகிறதே எட்டு மணிக்கு மேலே தானே வேலைக்கு போனேன், என்னை எதுக்கு இப்படி சித்திரவதை பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் அந்த கிழவன்ட்ட கேட்கறதுக்கு.
ம் ம்
அட நெசமா தாத்தா இந்தாரு போயிட்டு இப்போ எப்போ வர்றாருன்னு வரும்.
ம்
இங்கே இருமாம்மா வஞ்சகம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது, அப்புறம் எனக்கு எரிச்சம் உண்டாயிரும் பார்த்துக்க.
ம் ஆ
எனக்கு என்னத்த பண்ணப்ப என்னமோ பண்ணுறேன் பண்ணுறேன்னு பெருசு வந்ததுலேருந்து பண்ணுறேன்னு தான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கும் தெரிய மாட்டுது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் தெரியாமல் பண்ணுறியா? அதே சரி,
ம் ம் ஆ
அது சரிப்படாது. அதனால் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை என்ன தத்தான்னு சொல்லி நானும் கேட்டுட்டு இருந்தேன்னா எங்கள் அம்மா கிட்ட சொல்லி இவளை பார்த்தா உனக்கு யார் மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லி கேட்க, ஆமாடி எங்கள் அம்மா மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
ஆமாம் வடை உளுந்த வடை பொத்த வடை இந்த கிழவியோட பாவாடை கிளிய டருன்னு போனதே போனேன்.
ம்
இவளும் இவளும் கூட்டிகிட்டு போகாமல் இந்த கிழவனையும் சேர்த்து இழுத்துட்டு போகாமல் ஏன் பாவத்தை வந்து வாங்குறான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ
பெருசாக தூக்கிட்டு கண்ணங்கரைன்னு தூக்கிட்டு வந்தார்.
என்னது என்னது?
கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு வந்தார் பாரு.
ஆ
எனக்கு பாதி உசுறு போயிருச்சு.
அப்படி என்னம்மா பிடிச்சிட்டு வந்தாரு?
இந்த இது மாதிரிதேன் இந்த வாரு
என்ன என்கிட்ட பேசுற யோசி. ஆ
கோயில் பூசாரி அங்கே தானே இருக்கணும், இவர் எதுக்கு இங்கே தூக்கி கொண்டுட்டு வந்து வைக்கிறாரு? ஓ என்ன மாதிரி தானா?
உன் கம்பெனி தான்,
இல்லை வர்றது இல்லாமல் இப்படியே வந்தா நான் என்ன பண்றது? அது எனக்கு நேராவா?
உன் ஜோடி தான்,
ஏ பெருசு, ஏ பெருசே, ஒப்புக்கு என்னன்னு கேட்குதானே பத்தி.
அதே தான்.
அது எம்புடி சைஸாக உக்காந்துருக்குது பத்தியா?
ஏய், உன்னை உன்னை பார்த்து வெக்கப்படுறாரு.
எங்கிட்ட வைக்கணும்னு திரும்பி பார்க்கல.
ம்
அதுக்கு இருக்கிற பகுமானத்தை பாரு.
ம் என்ன இப்படி புலம்பிக்கிட்டே நிற்கிறியே?
ஆஹா.
என்ன கல்யாணம் கல்யாணம் ஆச்சா?
ஏ
நாளை ஆச்சா?
ஆச்சும் இல்லை ஆக்கியமும் இல்லை.
ஆ
ஆச்சிருந்தத்தையும் பரவாயில்ல, ஆக்கியவும் இல்லை ஆகவும் இல்லை.
ஆ ஏன் இவ்வளோ நாளாக கல்யாணம் பண்ணாமல் இருக்க?
ஆமாம், சரியானபடி அமையலை, பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல.
என்ன பிடிக்கல? ஆ போய் சீக்கிரம் பார்த்து ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்தை பண்ணு.
ம் நமக்கு தோத சின்ன அமையலை, அதுதான் பிரச்சனை.
ஆ நீ எப்படி எதிர்பார்க்குற? பெருசாவா இல்லை எப்படி?
நமக்கு பெருசாகவும் இருக்கணும்,
இல்லை பெரிய இடமா பார்க்குறியா இல்லை சின்ன இடமா பார்க்குறியா?
ரொம்ப பெருசாகவும் வேணாம், ரொம்ப சின்னதாகவும் வேணாம், ஒரு மீடியமாக நடுத்தரமாக இருந்தால் போதும்.
ஆ ஆ அதனால் இப்போ மாப்பிள்ளையை போட்டாவை எடுத்துகிட்டு வர முடியும்.
போட்டால் எடுத்து போட்டால் அப்புறம் போட்டு தான் எடுக்க முடியும்.
ஆ
ம் அதே சரி. அது இருந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய இடத்துக்கு போனாலும் பிரச்சனை தான், ரொம்ப சின்ன இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான்.
ஆ ஆ
இந்த நடுத்தருவு இடத்துல போனாலுதே கிண்டி கிழங்கெடுத்து கேப்பே நடுற மாதிரி எல்லா சொல்லியும் பார்த்து போடுறாங்க.
ஆ என்ன கல்யா கல்யாணமே ஆகலைங்கிற கிண்டி கிழங்கு எடுத்துலாம் சொல்கிற?
ஆமாம், நம்ம ஆமாம் நம்ம செவனேன்னு இருந்தாலும் பைபாஸில் போகிற போகிற மாதிரி இருந்தால் போயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஸ்டக்காகி நின்னா தானே ப பெரும் பஞ்சாயத்தாக இருக்குது.
ம்
ஆமாம், என்ன எல்லாரும் இந்த நேரத்துக்கு என்ன எல்லாம் எடுத்து இப்போ எங்கே கிளம்பிட்டு இப்போ இம்பிட்டு வேகனா? ஆ நான் நாடகமே முடியல, உன் ஜௌரியத்துக்கு எடுத்து மடிச்சுக்கிட்டு தோளில் தொங்கப்பட்டு எடுத்து போ போறியா? இப்போ உட்கார போறீங்களா இல்லையா? உட்காருங்க முத. என்ன என்ன தூக்கி பிடிச்சிக்கிட்டு சைஸ் அங்கிட்டு வர்றாரு, சரியில்லை. ஐயய்ய, உட்கார சொன்னது திண்டமோ? என்ன வண்டி யூட்டன் போட்டு சைடுக்கு போதா? இப்போ எங்கே போட்டு வேகனா கிளம்பிட்டியே? ஓ சரி, பார்த்து மெதுவாக போயிட்டு சீக்கிரம் வாங்க. ஆமாம், நான் இடத்த பிடிச்சி வச்சுருப்பேன், வரல பார்த்துக்க.
ம் சொல் சொல்கிறா.
என்னமோ எதில் விட்டியே?
உனக்கு தானே தெரியும்.
எனக்கு தெரியாமல் தானே கேட்குறேன், எதில் விட்டேன்னு எனக்கே தெரில.
ஆ
அதனால அப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஆ
ஒருத்தனை கல்யாணம் பண்ணுனேன்.
என்ன சொல்கிற?
ஆமாம், வீட்டுக்கு தெரியாமல் தான் பண்ணி தொலைஞ்சி.
வீட்டுக்கு தெரியாமல் பண்ணியிருக்கியா?
ம் ம் வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுனேந்தேன்.
ஆ ஆ
அவன் ஒன்றத்துக்கு உதவகரையாக இருக்கானே, என்ன சொல்கிறிய?
அப்புறம் ஏன் அந்த புருஷனை டைவர்ஸ் பண்ண வேண்டியானே?
அதுக்காக எல்லாத்தையும் டைவர்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்?
ஒரு புருஷன் தானம்மா கட்டியிருக்க?
ஆ ஆமாம், ஒன்று தான் கட்டியிருக்கேன்.
ஆ அப்புறம் அதை டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேற பண்ண வேண்டியானே?
என்ன எத்தனை நீங்கள் சொல்கிறத பட்ட பத்து பதினஞ்சு கட்ட சொல்லுவியோ போல இருக்குதே.
ஆ ரெண்டாவதாக கட்டிக்க, ஒன்று சரியில்லைன்னா இன்னொன்று வச்சுக்கணும்ல.
ஆ என்னது ஒன்று சரியில்லைன்னா ஒன்று வச்சுக்கணுமா?
ஆமாம்.
அது சரி சரி, கட்டுனவன் சரியில்லை, வச்சுக்கிட்டவன் சரியா இருந்தா ஒழுங்கா இல்லைன்னா அப்போ என்ன பண்ணுறது?
ஆ அது உன் கையில் தான் இருக்குது.
அவன் சொல்லி ஒழுங்கா இருக்காம இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
உன் கையில் தாம்மா இருக்கு.
அவன் சொல்லி என்னைய விட்டுப்புட்டு இன்னொருத்தைய பார்த்தா நான் என்ன பண்ணுறது? அவன் என் கையில் என்ன இருக்குது பெருசு?
அவனை பிடிச்சி அரவணைச்சி வாடா சாப்பிட்றா படுறா தூங்குடான்னு சொல்லி உன் கையால் தட்டி கொடுக்கணும்.
நான் மாட்டேன் நான் சொல்கிறேன்.
ஆ
நான் அப்புறம் என்ன இதில் வச்சுருக்கிறேன்?
ம் தூ தூங்குனானா தட்டி கிளப்பணும்.
எல்லாமே நல்லது தான் நாங்களும் செய்கிறோம். அவனை எப்படித்தான் இருந்தாலும் நான் கிளப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ
அவன் பார்க்குற வேலை உருப்படி இல்லாமல் இருந்தால் நான் என்ன பண்ணுறது?
எல்லாம் உருப்படி இல்லாதே பார்த்துருப்பியக்க.
இல்லை, நம்ம சரியாக தான் பார்க்குறேன்.
ம்.
தூங்க புண்ண மற்ற நக்கின மாதிரியே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பண்ணுறது?